ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பொருளாதார வல்லுநர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், ஜியோ பாலிடிக்ஸ் நிபுணர் anand srinivasan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ தங்கம் விலை வந்து இப்போ பாருங்க, நான் 10,000 கண்டிப்பாக பார்த்துருவேன் நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே
ஈவன் நோ இன்னும் கன்ஃபார்ம்டாக 10,000 பார்த்துருவேன்.
10,000 தாண்டும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ம்.
இந்த 2 நாளாக தங்க விலை குறைய ஆரம்பிச்சிருச்சு, மக்கள் முகத்தில் மகிழ்ச்சி வந்துருச்சு அப்படின்னு செய்தி வருது.
நான் தினம் தினமாக தினம் தினம் பார்த்துட்டா இருப்பீங்க.
ம்
100 ரூவா ஏறுனா 10 ரூபா குறைஞ்சிருக்கு, ரைட்டுங்களா? நம்ம எப்படி கவலைப்படணும்னா, அது 7,000 ரூபா ஒரு கிராம்னு வந்துருச்சுன்னா என்னை வந்து பேட்டி எடுங்க. இப்போ 2,300 ரூபா வரைக்கும் ஹைட்டில் போச்சு. 2300 சொச்சம் போச்சு. 2350ன்னே வச்சுக்கோங்க. அது வரைக்கும் போயிட்டு இன்றைக்கி 2,220 ரூபாயில் இருக்குது. அவ்வளோதான், 8,220 ரூபாயில் இருக்குது.
ம்
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா குறைஞ்சிருக்கும்.
ம்
இந்த மாதம் பிகினிங்கில் அது 8,120 ரூபா, இன்றைக்கி அது 8,215 ரூபா.
ம்
மேக்ஸிமம் நீங்கள் ரொம்ப தாராளமாக சொன்னீங்கன்னா 100 ரூபா குறைஞ்சிருக்கும். அதான் 13ஆம் தேதி 8,120 ரூபா, 20ஆம் தேதி 8,320 ரூபா, இன்றைக்கி 8,215 ரூபா.
ம் ம்.
100 ரூபா குறைஞ்சிருக்கு.
ஏறுனதோடு ஒப்பிடும்போது இறங்குனது ஒரு மேட்டரே இல்லை.
நான் வந்து சொல்கிறேங்க, நான் ஒரு கிராமு ஒரு பவுன் 1000 ரூபாய்க்கு கிட்ட பார்த்துருக்குறேன். ரைட்டாக 120 ரூபா ஒரு கிராமுன்னா நானே வாங்கியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு இது 8,000 ரூபாய் கிட்ட போயிடுச்சு. ஸோ இனி உங்கள் வாழ்க்கையில் 5,000 ரூபா ஒரு கிராம் பார்க்கவே மாட்டீங்க. 6,000 ரூபா ஒரு கிராம் பார்க்க போகிறதில்ல.
7,000 கூட வராது.
7,000 கூட வராது, ரொம்ப கஷ்டம்.
ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு 2 நாளாக ஒரு மகிழ்ச்சி வருது. தங்கம் கடைகளை கொஞ்சம் கூட்டம் வந்திருக்கு.
பரவாயில்ல,
ஏ குறைய ஆரம்பிச்சிருச்சுப்பா, டக்கு டக்குன்னு வாங்குங்கப்பாங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு.
அப்படி இல்லைப்பா. என்னை பொறுத்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் ஓவராலாக ஜுவல்லரி சேல்ஸுங்கிறது இது 15லேருந்து 20% குறைஞ்சதாக தான் சொல்கிறேன்.
ம். ஓவராலாக இந்த 2 நாள் அது குறைஞ்சிருச்சு, குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லு.
2 நாளுக்கெல்லாம் எப்படி ஃபிகர் சொல்ல முடியும்ப்பா?
ம்
நீ எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தாலும் 90 நாளைக்கு ஒரு நாளைக்கு ஃபிகர் சொல்லலாம்.
ம் ம் ம்
ஸோ 90 டேஸுக்கு 90 டேஸ் பார்த்தீங்கன்னா கோல்டோட வேல்யூ ஏறி இருக்கும்.
ம் ம்
கிராமில் பார்க்கணும் நீங்கள், என்னது எவ்வளோ தங்கம் கிராம் விற்றுருக்குங்கிறது குறைஞ்சிருக்கும்.
ம்.
போன வருஷம் இந்த 90 நாளுக்கும் இந்த வருஷம் இந்த 90 நாள்னு பார்த்தீங்கன்னா ரூபா கணக்கில் பார்த்தீங்கன்னா கூடியிருக்கும். ஏன்னா 25% இதே ஏறிடுச்சு, விலையே ஏறிடுச்சு.
ம் ம்.
இதில் குறைஞ்சிருக்கும். கிராம்ஸில் அங்கேயே ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லாட்டா கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்.
ஸோ அப்படி தான் பார்க்குறீங்க. அப்போ இது வந்து உங்களுடைய இந்த 10,000 இலக்கை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இது ஒரு மேட்டரே கிடையாது, இது தூசி தான் அது.
எனக்கு மேட்ரே கிடையாது.
ம்
இறங்கி உன்ன மாதிரி 4 பேர் சந்தோஷப்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போய் தங்கத்தை வாங்கிக்கோங்க.
ம்.
உடனே இப்பயாவது வாங்கு அப்படிங்கிறீங்க.
வாங்கிக்க. ம்.
தலைகீழ் மாற்றம்லாம் ஒன்றும் இல்லை.
தலைகீழ் மாற்றம் இப்போதைக்கு வராது.
இந்த ட்ரம்பினுடைய செயல்பாடுகளால தான் தங்கம் இப்போ பொதுவாக தங்கம் விலை ஏறுறதுக்கு ஒரு உலகச் சூழல் ஒரு காரணமாக இருக்குது, மக்கள் அதிகம் நுகர்றது ஒரு காரணமாக இருக்குது, ஒரு பொருளாதாரத்தின் மீது அரசின் மீது எப்போதெல்லாம் நம்பிக்கை இல்லையோ அப்போல்லாம் மக்கள் தங்கத்தை வாங்குவாங்கிறது ஒரு பொதுவான அது ஒரு தியரி.
எஸ், இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட்டு தான், அதுதான் பாயிண்ட்டு. இப்போ எந்த அரசு மேலேயும் எவனுக்கும் நம்பிக்கை கிடையாது.
எப்போ வேணாலும் திவாலாயிரம்லாம் பயப்படுறாங்களோ,
திவாலுன்னு இல்லை, ஏதாவது போட்டு நிறுத்திடுவான் பிடிங்கிடுவாங்கிற பயம்தான்.
அதனால பேங்க்ல பணமாக வச்சுக்கிறதுக்கு பதிலாக தங்கமாக வச்சுக்குவோம்னு நினைக்கிறாங்க.
பேங்க்கில் பணமாக வச்சா அவ்வளோ விலைவாசியை கூட கவர் பண்ண முடியாது. தங்கமாக வச்சுப்போன்னு முக்கால்வாசி பேர் பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் சைனா மாதிரி நாடெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, டாலராக வச்சுக்கிறதுக்கு பதிலாக அவங்க சொத்தை தங்கமாக, கார்மெண்ட்டே தங்கமாக மாற்றி வச்சுக்குது.
ம்
China government one of the biggest buyers of gold.
ம் ம் ம்
So கார்மெண்ட்டே தங்கம் வாங்குது. சைனா, ரஷ்யா, டர்க்கி, இந்தியா இவங்க எல்லாமே வாங்குறாங்க.
நம்ம கவர்மெண்ட்டுமே வாங்குது, நம்ம கவர்மெண்ட்லேயே இருக்கு ஆர்பிஐ. அதை வாங்குவது வந்து ஒரு ஒரு நல்ல அறிகுறி கிடையாது, பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி நோக்கி அறிகுறி கிடையாது.
இல்லை, எனக்கு டாலர் மேலே நம்பிக்கை இல்லாதனால தானே நான் தங்கம் வாங்குறேன். இல்லாட்டா நான் டாலராக வச்சுருப்பேன்ல. ஸோ எனக்கு டாலர் மேலே இல்லாத நம்பிக்கையை தான் நான் தங்கமாக வச்சுருக்கேன். அதனால நம்ம ஊர்லலாம் என்னென்னா, இந்த 3 மாதத்துலேயே 15 பீக்கில் 3 மாதத்துலேயே 15% ஏறிடுச்சுங்கிறாங்க.
ம்.
அப்போ நீங்கள் வந்து நான் பேங்க்கில் பணம் வச்சா எனக்கு 7% தான் வட்டி வரும். 3 மாதத்தில் 15%. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த அசட்டை பார்க்குறச்ச, நீங்கள்லாம் பூமியை பார்த்து பேசும்போது என்ன சொல்கிறீங்க? 10 வருஷமாக இவ்வளோ நிலம் வாங்கினேன்ப்பா, இவ்வளோ ஏறிடுச்சுப்பான்னு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எவனா 2012-13க்கு அப்புறம் எவனாவது தமிழ்நாட்டில் பெரிய ஊரில் வீடு வாங்கியிருந்தான்னா அன்றைக்கி அதை தங்கத்தை மாற்றி சொல்லு விலையை. 10 வருஷம் போட்டுக்கோ, இன்றைக்கி அந்த தங்கத்துக்கு என்ன விலை, அவன் வீட்டுக்கு என்ன விலைன்னு பார்த்தா அவனுக்கு தெரியும் தங்கம் ஏறி இருக்கா இல்லையான்னு.
நீங்க இந்த விஷயத்த சொல்றீங்க, ஏன்னா இது குறித்து பேசும்போது சார் சொல்றது கருதான், தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்கு, லேண்டு விலையோட ஒப்பிடும்போது நம்ம இன்னும் சம்பாதிச்சுக்கலான்னு.
ஆ
லேண்டை விற்கிறத விட தங்கத்தை மறுசுழற்சி பண்றது, ரீசைக்கிளிங் பண்றது கஷ்டம் அப்படிங்கிறாங்க.
ஆ இல்லை, கிடையவே கிடையாது. ஏன்னா தங்கம் வந்து
இல்லை, அவனும் அந்த பொருளாதார சூழல்ல தானே இருக்கிறான், செவ்வாய் கிரகத்துல உள்ள வாங்க மாட்டான், அவன் தங்கத்தோட ரேட்டை பார்த்துட்டு தானே அவனும் யோசிப்பான் வாங்குறதுக்கு.
அப்படி கிடைக்க. ஹலோ, அந்த நீங்கள் எதுக்கு உனக்கு பணம் வேணும், போய் நீ வட்டி கடையில் வச்சா உனக்கு கொடுக்குறான். அப்புறம் பணத்தை திருப்பிட்டு திரும்பி அடுத்த எமர்ஜென்சிக்கு வச்சுக்க. அதனால தானே வட்டி கடை, எந்த பேங்க்கெல்லாம் வட்டி கடை வச்சுருக்கானோ. இப்போ ஒரு இந்தியாவிலேயே பெரிய வட்டி கடை வந்து மணப்புரம்னு ஒரு கம்பெனி இருந்தது.
ம்
அதை வெள்ளைக்காரன் எதுக்கு வாங்குறான் பின்ன? வெள்ளைக்காரன் கோ ப்ரமோட்டர், பெயின் கேபிட்டலுங்கிறவன் க்ரோ ப்ரமோட்டராக இருக்கிறான். ஏன்னா உனக்கு தெரியும் இந்தியாவில் நிறைய தங்கம் இருக்குதுன்னு. அதே தங்கத்துக்கு ஜாஸ்தி லோன் கொடுக்க முடியும்னு தெரியும். அதனால தங்கம் இப்போ என்கிட்ட நீ வந்து 1000 ரூபாய்க்கு தங்கம் வாங்கியிருக்கிற, இன்றைக்கி 10,000 ரூபாய்க்கு தங்கம் ஆகிடுச்சு.
ம்
நான் கொண்டு போய் பேங்க்கில் வச்சா எனக்கு 7,000 ரூபா கொடுக்குறான்ல, அப்புறம் என்ன கவலை ஒன்று?
ம் ம்
நீ வாங்கினது 1000 ரூபாய்க்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி, இன்றைக்கி விலை 10,000 ரூபா, உனக்கு 7,000 ரூபா வருது இல்லை?
ம்
3 வருஷத்துக்கு முன்னாடி 5,000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பியா இருக்கும்.
ம்
5,000 சரி, மோடி வந்தோடனே 2,600 ரூபாய்க்கு வாங்கியிருப்ப.
ம் ம்.
வாங்கிட்ட, உனக்கு ரீசைக்கிள் வேல்யூ 2600 வந்தால் நீ ஹாப்பி.
ம்.
நீ 10,000 நீங்கள் கொண்டு போய் பேங்க்கில் வச்சா 6,000 ரூபா தரானே, நீ வாங்கின விலையோட 3 மடங்கு கொடுக்குறானே, நீ எதுக்கு கவலைப்படணும்? தங்கம் போயிடுச்சா திரும்பி வாங்க முடியாது. நீ விற்றுட்டேன்னு வை, திரும்பிலாம் வாங்கவே முடியாது.
ஸோ தங்கத்தை வச்சு எடுக்கணுங்கிறீங்க. வச்சு வச்சு எடுக்கணும்.
அவசரத்துக்கு பணம் தேவைன்னா வச்சு எடுக்கிறத தவிர வேறு வழியே கிடையாது. நீங்கள் போய் எமர்ஜென்சியில் கேட்டிங்கன்னா எந்த பேங்க்கும் உங்களுக்கு கொடுக்காது பணம். இந்த பேப்பர் கொண்டா, அந்த பேப்பர் கொண்டா, இங்கே கையெழுத்து போடு, அங்கே கையெழுத்து போடும்பா. நீங்கள் கொண்டு போய் தங்கத்தை வச்சா அடுத்த நிமிஷமே கொடுத்துருவோம்.
இப்போ நீங்கள் அடகு வைக்கிறது குறித்து பேசுகிறீங்க. தங்கம் அடகு வச்சு நீங்கள் ஈஸியாக பணத்தை எடுத்துடலாம், நீ எதுக்கு சுழற்சி செய்யணும், விற்கணும்னு ஆசைப்படுற, லேண்டை விட இது ஈஸி தாங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறீங்க.
ம்.
ஆனால் இப்போ நகையெல்லாம் அடகு வைக்கிறதுல ஒரு சேஞ்சை இப்போ ஆர்பிஐ கொண்டு வந்திருக்கு.
ஆமாம், ஆர்பிஐ யார்? நம்ம அம்மையாரோட கண்ட்ரோலில் இருக்கிறவங்க தான்.
ம் ம்
அம்மையார் என்ன சொல்கிறாங்க, அந்த நடுத்தர வர்க்கத்திட்ட எதுக்கு தங்கம் இருக்குது, அந்த தங்கத்தை எப்படி நம்ம எடுத்து பணக்காரங்களுக்கு கொடுக்கறதுங்கிறது தான் வேலை செய்வாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மிடில் கிளாஸ்டையும் ஏழைகிட்ட இருக்கிற தங்கத்தை பேங்க் மூலமாக எடுத்து எப்படி பணக்காரங்களுக்கு சேர்த்து கொடுக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தை தான் மேடமும் ஆர்பிஐயும் பண்ணுறான். என்ன மாற்றிருக்காங்கன்னா, முன்னெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, இப்போ நான் 5 லட்ச ரூபா தங்கத்தை வச்சு 5 லட்ச ரூபா வாங்கிட்டேன், எனக்கு ஒரு 10% வட்டி 5,50,000 ரூபா.
ம்.
ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா நான் 50,000 ரூபா கட்டிட்டு முந்நூறு ஒரு வருஷத்துக்கு அதை வச்சுக்கலாம். என்னால் 5 லட்ச ரூபா கட்ட முடியாது. ஏன் 5,50,000 ரூபா என்னால் கொடுக்க முடியாது. 50,000 ரூபா நான் வட்டியை கட்டிட்டு 5 லட்ச ரூபாவை அடுத்த வருஷத்துக்கு கட்டுறேன்னு சொல்லலாம். இப்போ ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்கிறான்னா, அப்படிலாம் பண்ணக்கூடாது. நீ 5 லட்ச ரூபா வாங்கிட்டியா, கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முடிஞ்சோடனே நீ 5,50,000 ரூபா கட்டிடணும்.
சரி,
அப்படி 5,50,000 ரூபா கட்டலைன்னா உன் தங்கத்தை ஆக்ஷனில் விடுவோம், ஏலத்துக்கு விட்டுருவோம்.
ஏலத்துக்கு விட்டுருவோம்.
ஆனால் உனக்கு ஒன்று தரேன், இன்றைக்கி நீ 5 லட்ச ரூபா 50,000 ரூபா கட்டி தங்கத்தை எடுத்துகிட்டு 24 மணி நேரம் தங்கத்தை உன் வீட்டில் வச்சுக்கோ.
ம்
24 மணி நேரம் கழித்து கொண்டு வந்து கொடுத்தேன்னா திரும்பி நீ இங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இதனால் என்ன ஆகும்னா, எவனால் தங்கம் வாங்க 5,50,000 ரூபா திருப்ப முடியலையோ அவன் போய் அன்றைக்கி எவன்கிட்டயாவது கடன் வாங்கணும். பேப்பரில் வந்த செய்தியை சொல்கிறேன். மதுரை அது மாதிரி ஏதோ ஒரு ஊரில் சில பேர் வந்து இந்த பணத்தை வட்டி கூடுறவங்களுக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு.
ம்.
இப்போ ஒரு நாளைக்கு 1 லட்சத்துக்கு 2,000 ரூபா வாங்கிக்கிறான். இப்போ உன் தங்கம் மாட்டிக்கிச்சு, வெளில எடுக்கணும், பேங்க்கு தரமாட்டேங்கிறான். நான் உனக்கு 5 லட்ச ரூபா 5,50,000 ரூபா நீ கொண்டு வந்துட்ட, நான் உனக்கு 5 லட்ச ரூபா கொடுக்குறேன், தங்கத்தை நான் எடுத்துகிட்டு போயிடுவேன்.
ம்.
ம்.
ஒரு நாள் கழித்து தங்கத்தை கொண்டு வந்து கொடுத்துருவேன். நீ என்ன பண்ணணுன்னா 5,10,000 எடுத்து எனக்கு கொடுத்துடணும். அப்போ என்னாச்சு, ஒரு நாளைக்கு 1 லட்சத்துக்கு 2,000 ரூபா வட்டி, வருஷத்துக்கு 24% வட்டி ஒரு நாளைக்கு கடனுக்கு.
ம்.
அது பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் பர்சன்ட் வட்டி. ஸோ நீ பணக்காரனாக இருந்து உன் கையில் காசு இருந்ததுன்னு வைங்க, ஒருத்தன் எவனா தங்கத்தை வச்சு திருப்ப முடியாமல் கஷ்டப்படுறான்னு வைங்க, அவன்கிட்ட காசை கொடுத்துட்டு அவன் உடனே ஒரு நாளைக்கு விட்டு வச்சுட்டு உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா கொடுப்பான் 5 லட்ச ரூபாய்க்கு. அதையும் வாங்கிட்டு நீங்கள் திரும்பி கொண்டு போய் தங்கத்தை வச்சேன்னா ஒன்று. அப்படி இல்லை நீ ஆக்ஷனில் விட்டுக்கப்பா அப்படின்ட்டேன்னா ஆக்ஷனில் யார் இன்னொரு மிடில் கிளாஸாக வாங்க போகிறான்?
பணக்காரன் தான் வாங்குவான்.
சேட்டு தான் உட்காந்துன்னு இருப்பான் ஆக்ஷனில் எப்படி வாங்குறதுன்னு. இந்த சேட்டாங்க தான் இந்த பேங்க் ஆக்ஷனில் ஸ்பெஷலிஸ்ட்டு. அவன் வந்து ஆக்ஷனில் வாங்கிட்டு போடுவான்.
ம்.
உங்கள் பணம் சேட்டுக்கு போயிடும்.
ஸோ நிர்மலா சீதாராமனுடைய நடவடிக்கைகள் எல்லாம் மார்வாடிகளுக்கும் வட இந்தியர்கள் இவங்களுக்கு கூட தான் உதவுது.
நான் சொல்லப்பா, இது ரிசர்வ் பேங்க் சொன்னது. நீ எதுக்கு தங்கம் வச்சுருக்கிற? பாவம் பணக்காரன், அவன்கிட்ட தங்கமே இல்லை, உன் தங்கத்தை அவனுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு திட்டம் அது.
<laughs> அப்படிதான். இதற்கு முன்னாடி இப்படி இல்லை, அடகு வைக்கிறது ரொம்ப எளிமை.
அப்படி இல்லை, முன்னெல்லாம் எப்படின்னா 2 வருஷத்துக்கும் 3 வருஷத்துக்கோ நீங்கள் ரோல் ஓவர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 2 வருஷம் டைம் கிடைக்கும்.
ம்.
நீங்கள் வட்டியை மட்டும் கட்டிட்டு நகையை விற்காமல் பார்த்துக்கலாம்.
ம். இப்போ வந்து டைம் லிமிட் பண்ணிட்டான்.
1 இயர் அதில் நீ கட்டி திரும்பி ஃபுல் அமௌண்ட் கட்டி ஒரு நாளைக்கு இருந்துட்டால் திரும்பி வைக்கணும்னு ரூல்ஸ் மாற்றிருக்காங்க.
1 இயருக்குள்ளே இல்லைன்னா அவுட்டு, அவ்வளோதான்.
இல்லாட்டோ அவுட்.
இதில் ஏதாவது ஒரு லாபம், இப்போ ஏற்கனவே இருக்கிற முறையில் இப்படி ஒரு கண்டிஷன் வந்தால் 1 இயருக்குள்ளே திருப்பிட்டா உனக்கு கடந்த முறையை விட ஒரு லாபம் இருக்குங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீம் வச்சுட்டு சொல்லுவாங்கல்ல.
அது என்ன பெருசா, அது முன்னாடியே இருந்தது.
ஆ.
என்னென்னா அன்றைக்கி தங்கம் விலை 5000 ரூபா, இன்றைக்கி தங்கம் விலை 8000 ரூபா.
ம்.
அப்போ 4000 ரூபா கொடுத்துருந்தா இப்போ 7000 ரூபா கொடுப்பாங்க.
அதை லாபம்னு சொல்லுவாங்கல்ல.
அது தங்கம் விலை ஏறினதுனால.
மற்றபடி இதில் இது முழுக்க நடுத்தர வர்க்கத்திடமிருந்து பொருளை பறிக்கிற வேலை தான்.
ஆமாம், ஏன்னா நீ கடன் வச்சக்கூடாது பாரு. உனக்கு கடன் இருந்தால் தள்ளுபடி செய்ய மாட்டோம். பெரிய பணக்காரன் பாவம்.
நீ கடன் வாங்காமல் வாழ்ந்து பழகிக்கோ, பணக்காரன் எவ்வளோ வேணாலும் கடன் வாங்கிக்கிட்டோம், தள்ளுபடி செஞ்சுருவோம் அப்படின்னு.
ஆமாம், அதை நாங்கள் தள்ளுபடி செய்வோம். அதுதான்.
ரொம்ப அப்பட்டமான கிரானி கேபிட்டலிசத்தை நோக்கி இவங்க போகிறாங்க. அவர்களுக்காக மட்டுமேங்கிற ஒரு சூழல் நோக்கி போகிற மாதிரியான ஒன்றா இருக்குது. தங்கம் விலை உயர்வு, ஏற்ற இறக்கங்கள், இதை நம்ம எப்படி புரிஞ்சு கொள்ளணும்? இப்போ உள்ள அரசினுடைய செயல்பாடுகளுக்கும் இந்த நிலைக்கும் என்ன காரணம்? இனிமேல் வருங்காலத்திலும் இவர்கள் இந்த பொருளாதாரம், இந்த வங்கி பரிவர்த்தனை, அடகு வைப்பது, தங்கம், நடுத்தர வர்க்கம் இந்த சுழற்சியில் என்ன மாதிரிலாம் போக போகுதுங்கிறத ஒரு விழிப்புணர்வு பதிவாகவும், இன்னும் சொல்லப்போனால் நடுத்தர சாமானிய மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கும் ஒரு விஷயமாகவும் பல்வேறு விஷயங்களை நடப்புல இருந்து, நடப்பு அரசியலிருந்து மக்களுக்கு புரியும்படி எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.